ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி அல்லது வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபி அப்படி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றுறது எதுக்குன்னா, இந்த மாவு வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான் நம்ம அந்த எண்ணெய் விடுறது. இப்போ வந்து தண்ணி விடுறதுக்கு முன்னாடி மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு வந்து சப்பாத்தி பதம் அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுக்கும்போது நமக்கு தெரியும் மாவு எவ்வளவு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் நம்ம தெளித்து மாவை வந்து விரசி எடுக்கணும். விரசி எடுத்து இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். இது வந்து நம்ம மற்றபடி உள்ள வேலையை பார்க்கும்போது இது இருந்து நல்லா ஊறட்டும். இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான காயெல்லாம் வெட்டலாம். வெங்காயம் வந்து நான் இப்போ ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் தக்காளி வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்கணும். அதனால் நான் 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டையும் இந்த மாதிரி சதைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா இப்போ சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானது கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். ஒரு கண்ணாடி பதம் வாரது வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு வதக்கிடலாம். தக்காளி வந்து கொஞ்சம் மசிஞ்சு வரணும். வெங்காயம் தக்காளி ரெண்டும் கொஞ்சமாக வதங்கட்டும். வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக இதில் வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்தாச்சுன்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கி வந்துடும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். இது வதங்கின உடனே தானே இதில் வந்து எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வதக்கிட்டு இப்போ காரத்துக்கு வந்து இதில் கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த காரத்தை வந்து கொஞ்சம் சமப்படுத்துறதுக்காக வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ இருக்குல்ல, அதை சேர்த்து இந்த மாதிரி ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயாச்சு. மாவு இந்த டைமில் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இதை வந்து சப்பாத்தி உருட்டுற உருண்டையை விட கொஞ்சமாக கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கு வந்து இதை விட கொஞ்சம் அதிகமாக மாவு எடுப்போம், அதை விட கொஞ்சம் கம்மியாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நம்ம ஸ்டஃபிங் வச்சு இதை வந்து நம்ம எந்த மாதிரி எடுக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா ஓரங்களையெல்லாம் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி எடுக்கும்போது ஸ்டஃபிங் வந்து நமக்கு வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி எடுத்துட்டு ஓரங்களெல்லாம் சேர்த்து வச்சுட்டு ஒன்றா சேர்த்து இப்படி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மற்ற மாவு எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு கடாயில் வந்து நிறைய வந்து எண்ணெய் ஊற்றி பொரிக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. எண்ணெய் வந்து கொஞ்சமாக விட்டுக்கோங்க. தோசை தவாயில் வச்சு பொரிச்சும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கடாயிலையும் போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் எண்ணெயிலேயே நம்ம சூப்பராக இதை ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெண்டையும் திருப்பி போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ நமக்கு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் அல்லது வந்து காலை டிஃபன் ரெண்டுமே ஒன்று தான். தோசைக்கு மாவில்லை அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாச்சுன்னா ஒரு ஆளுக்கு 1 அல்லது 2 சாப்பிட்டாலே போதுமானதாக இருக்கும். இதை நம்ம டிஸ்பிளேல பார்க்கலாம் வாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.